வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கூலி படத்தில் நடித்த ரச்சிதா ராமோட அடுத்த படத்துக்கான ஒரு அப்டேட் வந்திருக்கு. அதை பற்றி டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்த்துடலாம். அதுவும் ஃபீமேல் லீடாக நடிக்க போகிறாங்க அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷன் கசிஞ்சிருக்கு. அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கூலியில் இவங்க நடிச்சிருந்திருப்பாங்க, சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணதை நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். ஸோ இதுக்கப்புறம் அவங்களோட மூவி என்ன மூவியாக இருக்கும் அப்படின்ற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருந்தது. அதுக்கு நடுவில் லோகேஷ் கனகராஜ் வந்து அருண் மாதேஸ்வரன் டைரக்ஷனில் நடிக்க போகிறாரு அப்படின்ற இன்ஃபர்மேஷன் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஒரு கேங்ஸ்டர் மூவி, பட் அது வந்து ஒரு ஃபீமேல் சென்ட்ரிக் மூவி அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அந்த பர்டிகுலர் படத்துக்கு ஹீரோயின் வந்து யார் அப்படின்றப்ப ஒரு கொஷின் மார்க்காக இருந்தது இவ்வளோ நாளைக்கு. பட் இப்போ ஒரு ஹீரோயினை வந்து அப்ரோச் பண்ணியிருக்காங்க. அது யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா, S Rachita Ram. Yes, Rachita Ram, who played important role in Coolie, has been approached to play the female lead in Lokesh Kanagaraj debut film as an actor. So Lokesh கனகராஜோட debut film அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அருண் மாதேஸ்வரன் வந்து எடுக்க, ஐ மீன் டைரக்ட் பண்ண போகிறாரு. சன் பிக்சர்ஸ் ப்ரொடியூஸ் பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. பட் எந்த அளவுக்கு அது உண்மைன்னு தெரியல. And then pre production work வந்து போயிட்டே இருக்குது. ஷூட்டிங் சீக்கிரமாக ஸ்டார்ட் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது எதுவும் அஃபிஷியல் கிடையாது. ஸோ அஃபிஷியல் இன்ஃபர்மேஷன் நம்மளுக்கு கூடி சீக்கிரம் வரும். ரச்சிதா ராம் கிட்ட அப்ரோச் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. பட் அவங்க வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்களா இல்லையா அப்படின்றத நம்ம கூடி சீக்கிரம் ஒரு அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டாக நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அண்ட் then இவங்க மூணு பேர் காம்பினேஷனில் இந்த படம் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா லோகேஷ் கனகராஜ் ஃபஸ்ட்டு ஒரு ஹீரோவாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நடிக்க போகிறாரு ஒரு படத்தில் அப்படின்ற பட்சத்தில் அவருக்கு எந்த மாதிரியான மவுஸ் இருக்கும் அப்படின்றது, அண்ட் then அவரோட ஆக்டிங் ஸ்கில்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்றதும் வந்து பார்த்திங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு எல்லாருமே அவளோட இருக்காங்க. அதுவும் ரச்சிதா ராமோட ஆக்டிங் வந்து கூலியில் எவ்வளோ சூப்பராக இருந்ததுன்னு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ அவங்களும் வந்து இந்த ப்ராஜெக்ட்டில் ஜாயின் ஆக போகிறாங்க அப்படின்ற பட்சத்தில் இந்த படத்துக்கான ஒரு எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த மாதிரியான movie related updates, Bigg Boss season 9 பற்றின அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.